அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
மதுரை எல்லிஸ் நகரில் வந்து இந்த வீடு வாடகைக்கு வருது. வாடகை வந்து 7000 ரூபா. அட்வான்ஸ் வந்து 50,000 ரூபா வரும். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். Western toilet. வீடு வந்து முதல் மாடி. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. 25 ரூபா வரும். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். 25 ரூபா மட்டும் கட்டினா போதும். எல்லிஸ் நகரில் வரும் வீடு. வாடகை 7000 ரூபா. வீடு நல்லாயிருக்கும். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனோட வரும். விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க.